வணக்கம். திருவெண்ணைநல்லூர் அருகே குரு பெயர்ச்சி ஆயிரக்கணக்கானோர் பரிகார வழிபாடு செய்தனர்.
முழு சுபகிரகமான குரு பகவான் ஆண்டிற்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். கோள்கள் பெயர்ச்சியாகும் போது அதற்குரிய நவக்கிரக ஸ்தலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இதனால் பல்வேறு நவக்கிரக ஸ்தலங்களில் சிறப்பு பூஜை மற்றும் பரிகார வழிபாடு நடைபெறும். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அடுத்த பையூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற தட்சிணாமூர்த்தி கோவிலில் குரு பெயர்ச்சி நடைபெற்றது. குரு பெயர்ச்சியில் திருவெண்ணைநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில் மட்டுமின்றி விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கால் கடுக்க நின்று குரு பெயர்ச்சி மற்றும் பரிகார வழிபாடு செய்து குரு தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநில திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை திமுக மாநில அமைப்பாளர் சிவா திறந்து வைத்தார். இதில் கிரேப் ஜூஸ், கரும்பு ஜூஸ், மோர், இளநீர், வெள்ளரி, நுங்கு உள்ளிட்டவைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை ஏராளமான பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாங்கி சென்றனர். கோடை வெயிலை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இலவசமாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அண்ணா சாலையில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் உட்பட இலவச நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இதில் கிரேப் ஜூஸ், கரும்பு ஜூஸ், நன்னாரி சர்பத், கேக்கு வகைகள், நுங்கு, வெள்ளரி, மோர், இளநீர் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சக்திவேல் உட்பட மாநிலம் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் ஏராளமான பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாங்கி பருகி வெயிலின் தாகத்தை தணித்துக் கொண்டனர். திமுக மாநில அமைப்பாளர் எதிர்க்கட்சி தலைவர் சிவா பிறந்தநாளையொட்டி காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். திமுக புதுவை மாநில அமைப்பாளர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சிவா பிறந்தநாளை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் நேரடியாக சென்று பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவரும் திமுக மாநில அமைப்பாளருமான சிவா எம்எல்ஏவிற்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam என்கிற சரவணன் தலைமையில் நிர்வாகிகள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ பிறந்த நாளை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் உள்ள திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏவிற்கு திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி மாநில திமுக பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam என்கிற சரவணன் தலைமையில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள் எதிர்க்கட்சி தலைவர் சிவாவை திமுக கட்சி அலுவலகத்தில் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் நினைவு பரிசு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அதனை சுற்றியுள்ள சின்ன செவலை எடையார் மற்றும் சித்தலிங்க மடம் உள்ளிட்ட பகுதியில் கோடை வெயிலை சமாளிக்க திமுக சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை அமைச்சர் பொன்முடி கேக் வெட்டி திறந்து வைத்து மக்களுக்கு கேக், நீர்மோர், பழங்கள் உள்ளிட்டவை வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அதனை சுற்றியுள்ள சின்ன செவலை எடையார் மற்றும் சித்தலிங்க மடம் உள்ளிட்ட பகுதியில் கோடை வெயிலை சமாளிக்க திமுக சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை அமைச்சர் பொன்முடி கேக் வெட்டி திறந்து வைத்து மக்களுக்கு கேக், நீர்மோர், பழங்கள் உள்ளிட்டவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜெயச்சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் விஸ்வநாதன், நகர செயலாளர் பூக்கடை கணேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தினகரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நிர்மல்ராஜ், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அன்பழகன், தகவல் தொழில்நுட்ப அணியின் தொகுதி துணை அமைப்பாளர் கிருஷ்ணராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மாநில அளவில் நடைபெற்ற வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சம்பத் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி மாநில ஒருங்கிணைந்த கைப்பந்து சங்கம் சார்பிலும் வீனஸ் வாலிபால் கிளப் மற்றும் டாக்டர் சிவந்தி ஆதித்தன் கிளப் சார்பிலும் டாக்டர் வி சூரியமூர்த்தி நினைவு சுழற்கோப்பைக்கான புதுவை மாநில அளவிலான ஆடவர் மற்றும் மகளிருக்கான போட்டியாக கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள ஜாலி பிரதர்ஸ் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் ஆடவர் பிரிவில் 25 அணிகளும் பெண்கள் பிரிவில் 8 அணிகளும் கலந்து விளையாடினர். இதில் ஆண்கள் பிரிவில் முதலிடத்தை டாக்டர் அப்துல் கலாம் அணியும், இரண்டாம் இடத்தை ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் தர்மபுரி அணியும், மூன்றாம் இடத்தை ஜாலி பிரதர்ஸ் முத்தியால்பேட்டை அணியும், நான்காம் இடத்தை ஜெமினி கைப்பந்து கழக முத்திரையர்பாளையம் அணியும் கைப்பற்றினர்.
பெண்கள் பிரிவில் முதலிடத்தை Arkana youth sports club Karaikal, இரண்டாம் இடத்தை சிக்ஸ் ஸ்டார் அணியினரும், மூன்றாம் இடத்தை வாசுதேவன் அணியினரும், நான்காம் இடத்தை ஸ்டார் அணியினரும் கைப்பற்றினர். பரிசளிப்பு விழாவில் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பரிசினை வழங்கி சிறப்பித்தார். மேலும் அவருடன் பாண்டிச்சேரி மாநில கைப்பந்து கழக நிர்வாகிகள் ராமதாஸ், முருகையன், வேணுகோபால், நாகராஜன், சுந்தராசு, சுகுமாரன், Venkatachalam, Karthi, Palani, Suresh, Ashokkumar, doctor Sudhakar Reddy, doctor Jayasivarajan, Kalaiyarasan, doctor Subramanian, doctor Panneerselvam, Murugan, Ariputhiran, Selvaraj, Ebenezer, Ragothaman Muniyappan ஆகியோரும் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளை போட்டி அமைப்பாளரும் வீனஸ் கிளப் தலைவருமான சௌரிராஜன் ஏற்பாடு செய்திருந்தார்.
புதுச்சேரி மறைந்த திமுக பிரமுகர் ரா. சடகோபன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இலவச புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் மறைந்த திமுக பிரமுகர் சடகோபன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதனையொட்டி நெல்லித்தோப்பு லெனின் வீதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சடகோபன் படத்திற்கு புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு சுமார் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச புடவை மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆறுமுகம் என்கிற சரவணன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் அதிமுக சார்பாக நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் இலவசமாக நீர்மோர் பழங்கள் வழங்கப்பட்டது.
கோடை வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைப்பு. பொதுமக்களுக்கு இலவசமாக கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் நீர்மோர் பழங்கள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அதிமுக சார்பில் முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், மோர், நுங்கு, வெள்ளரிக்காய் உள்ள பழங்கள் வழங்கினார். மேலும் இதில் அதிமுக மாநில நிர்வாகிகள் மற்றும் அதிமுக தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நீர்மோர் வழங்கி இணையதளத்தில் வைரலாகும் சமூக சேவகர். வெயிலின் வெப்பத்திலிருந்து தப்பிக்க பாரதி பூங்கா வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அன்னதானம் வழங்கியது அனைவரின் பாராட்டை பெற்று வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக சமூக சேவகர் அருண் என்பவர் தொடர்ந்து கோடை வெயில் காலங்களில் பணி செய்யும் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் உட்பட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் சர்பத் உட்பட்ட பழசாறுகளை வழங்கி வருவது இணையதளங்களில் வைரலாகி வந்த நிலையில் தற்போது இலவச நீர்மோர் மட்டுமல்லாது கோடை வெயிலின் வெப்பத்தால் பாரதி பூங்காவில் ஒதுங்கிய பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அனைவரின் பசியை போக்க அன்னதானமும் வழங்கி வருகிறார். கோடை வெயிலின் வெப்பத்திலிருந்து தப்பிக்க பாரதி பூங்காவிற்கு உள்ளூர் வாசிகள் முதல் அண்டை மாநில வாசிகள் வரை ஆயிரக்கணக்கானோர் பாரதி பூங்காவிற்கு படையெடுத்து வருகின்ற நிலையில் மதியம் 12 மணிக்கு மேல் வெயிலின் தாக்கமோ கோர தாண்டவம் ஆடுகிறது. இதனால் பூங்கா மர ஓரங்களிலும் நேரு சிலை பின்புறம் உள்ள மரத்தடியிலும் பலர் ஒதுங்கி கடற்கரை மற்றும் இயற்கை காற்றை வாங்கி வருகின்றனர். இதனால் பசியோடு மரத்தடி நிழலில் அமர்ந்து கொண்டிருக்கும் மக்களின் பசியை போக்க தயிர் சாதம், லெமன் சாதம், ஊறுகாய் என விதவிதமாக உணவுகளை போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு வாரி வழங்கி வருகிறார். இவரின் இத்தகைய மனிதநேய செயல் மக்களிடையே மிகுந்த பாராட்டை பெற்று வருகிறது.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.